Welcome P T N Cinema. Super star Rajinikanth அவர்கள் நடித்த திரைப்படங்களை தமிழ் மொழியில் எவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்தது, அதே திரைப்படங்கள் மலையாள மொழியில் அதிக ஹிட்டை கொடுத்துள்ளது. அதே மாதிரி ஒரு முப்பது போஸ்ட்டுக்கிட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் மலையாள மொழியில் ரிலீஸ் ஆகி அங்கே எவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்துருக்குன்னு தான் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். தமிழ் மொழியில் எவ்வளோ பெரிய சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடிதோ அதே மாதிரி மலையாள மொழியிலும் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. மொத்தம் ஒரு முப்பது திரைப்படங்களோட போஸ்ட்டு மலையாள போஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். பார்த்து எந்தெந்த திரைப்படங்கள் எவ்வளோ நாள் ஓடின்னு வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு வெளிவந்த தீ. இந்த திரைப்படம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் மொழியில் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. அதே மாதிரி மலையாள மொழியில் இந்த திரைப்படம் அறுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துள்ளது. தமிழ் மொழியில் நூறு நாள் கடந்து ஓடினாலும் மலையாள மொழியில் அறுபது நாள் ஓடி ஒரு பிளாக் பஸ்டராக கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமாக கழுகு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரதி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் மொழியில் நூறு நாள் கடந்து ஓடியிருந்தது. மலையாள மொழியில் இந்த திரைப்படம் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஒரு பிளாக் பஸ்டர் ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. மலையாள மொழியில் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடியிருக்கு. அடுத்த திரைப்படமான முரட்டுக்காளை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ரஜினிகாந்த், ரதி, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் இருநூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம், சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய திரைப்படம் இது. மலையாள மொழியில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்துள்ளது. கோட்டயம், சங்கனாச்சேரி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி கொல்லம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. தமிழில் எவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்தது, அதே மாதிரி மலையாள மொழியிலும் நூறு நாள் கடந்து ஹிட்டை கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமான இராணுவ வீரன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரீதேவி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் எண்பது நாள் தான் கடந்து ஓடியது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மலையாள மொழியில் அறுபது நாள் ஓடி இருக்கு. அடுத்த திரைப்படமான மூன்று முகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஏ ஜெகநாதன். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மூன்று வேடத்தில் நடித்திருப்பார். ராதிகா மற்றும் லட்சுமி பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்து இருநூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். தமிழில் மலையாளத்தில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமான தங்கமகன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சில்க் ஸ்மிதா, பூர்ணிமா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மலையாள மொழியில் இந்த திரைப்படம் எண்பத்தஞ்சு நாள் கடந்து ஓடியது. தமிழ் மொழியில் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துள்ளது. நூறு நாள் நூற்றம்பது நாள் கடந்து ஓடிய வெற்றி திரைப்படம். அடுத்த திரைப்படமான நான் சிகப்பு மனிதன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பாக்யராஜ், அம்பிகா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் மொழியில் மிகப்பெரிய ஒரு சக்கப்போடு போட்டு ஹிட்டை கொடுத்தது. இதே திரைப்படம் மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. நான் சிகப்பு மனிதன் மலையாள மொழியிலும் தமிழ் மொழியிலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய நூற்றி அறுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம் நான் சிகப்பு மனிதன். அடுத்த திரைப்படமான படிக்காதவன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சிவாஜி கணேசன், அம்பிகா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு சில்வர் ஜூப்ளின் தமிழில் கொண்டாடின மிகப்பெரிய ஒரு ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படம் மலையாள மொழியில் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு ஃபைட் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. மலையாள மொழியில் எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்தது. அடுத்த திரைப்படமான ஊர்காவலன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ராதிகா, ரகுவரன் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி அதிக நாள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருந்தாலும் மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் எழுபது நாள் கடந்து ஓடி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துள்ளது. மலையாள மொழிகளிலும் ஊர்காவலன் திரைப்படம் ஒரு பிளாக்பஸ்டர் திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த மனிதன். இந்த திரைப்படம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி, ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது தமிழ் திரையுலகில். அதே சமயத்தில் கேரளாவில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த திரைப்படம். தமிழில் எப்படி கலந்துச்சோ அதே மாதிரி மலையாள மொழியிலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது நூறு நாள் கடந்து பல திரையரங்கில். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த மாப்பிள்ளை. இந்த திரைப்படத்தை இந்த இயக்குனர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், அமலா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகில் இந்த திரைப்படம் நூற்றி எண்பது நாள் கடந்து ஓடி சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. இது மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து பல திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டை கொடுத்துள்ளது மலையாளத்திலையுமே. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது ராஜா சின்ன ராஜா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி, ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் திரைப்படம் தமிழ் மொழியில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மலையாள மொழியில் எழுபத்தஞ்சு நாள் கடந்த ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமாக ராஜாதி ராஜா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்து ரஜினிகாந்த், ராதா, நதியா நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகின் சில்வர் ஜூப்ளியின் கொண்டாடின இந்த திரைப்படம் மலையாள மொழிகளில் எண்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. கொல்லம், கோட்டயம் போன்ற பல இடங்களில், சங்கனாச்சேரி போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் எண்பது நாள் கடந்து ஓடியுள்ளது.
அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு வெளிவந்த சிவா. இந்த திரைப்படம் இயக்குனர் அமீர்ஜான். ரஜினிகாந்த், சோபா, ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு. இந்த திரைப்படமுமே தமிழ் திரையுலகில். மலையாள மொழிகளில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் அறுபது நாள் கடந்து ஓடி திரையரங்குகளில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. தமிழில் எந்த அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தோ அதே மாதிரி மலையாளத்திலையும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்லா கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்த எஜமான். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் உதயகுமார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் மீனா, நெப்போலியன் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்து சில்வர் ஜூப்ளின்னு கொடுத்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. அதே மாதிரி மலையாளத்திலும் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனும் கேரளாவிலையும் இந்த திரைப்படம் கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நம்ம நான் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த முத்து. இந்த திரைப்படம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்தது. ரஜினிகாந்த், மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் காமெடி கலந்த இந்த திரைப்படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்த ஒரு திரைப்படம் தமிழ் திரையுலகில். இதே மாதிரி மலையாள மொழியிலும் இந்த திரைப்படம் நூற்றி பத்து நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது. கேரளாவிலையுமே எல்லா மொழிகளிலுமே இந்த திரைப்படம் தமிழில் எந்த அளவுக்கு வெற்றியை கொடுத்தோ மலையாளத்திலும் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்குது. அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு வெளிவந்த பாஷா. சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நக்மா, ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகில் ஒரு வருடம் கடந்து ஓடி நானூற்றி ஐம்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் நூற்றி எழுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளியின் திரைப்படமாக அங்கேயும் இந்த திரைப்படம் கொண்டாடி இருக்கிறாங்க பாஷா திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வெளிவந்த உழைப்பாளி. இந்த திரைப்படம் பி வாசு இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரோஜா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளியாக தமிழ் திரையுலகில் கொண்டாடப்பட்டது. அதே மாதிரி மலையாள திரையுலகில் இந்த திரைப்படம் நூற்றி ஐம்பது நாள் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. அடுத்த திரைப்படமாக பாண்டியன். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. அதே மாதிரி மலையாள மொழியில் அறுபது நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்குது. அடுத்த திரைப்படமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த மன்னன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் பி வாசு. ரஜினிகாந்த் மற்றும் குஷ்பு, விஜயசாந்தி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளியை கொண்டாடிய திரைப்படம். மலையாளத்தில் இந்த திரைப்படம் எண்பது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது அண்ணாமலை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு மற்றும் பலர் நடித்திருக்கும் சரத்பாப் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகில் இருநூறு நாள் கடந்து ஓடி வெற்றியை கொடுத்தது. மலையாள உலகில் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்திருக்கு. அடுத்த திரைப்படமான அருணாச்சலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் சுந்தர் சி இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகில் நூற்றி எழுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது.
இதே திரைப்படம் மலையாள திரையுலகில் இந்த திரைப்படம் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக மலையாள மொழிகளிலும் இந்த திரைப்படம் நல்ல வரவேற்பு கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஒரு கலெக்ஷனை கொடுத்தது மலையாளத்திலுமே. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிற திரைப்படம் தான் தர்மதுரை. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ராஜசேகர். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கௌதமி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் நூற்றி எழுபது நாள் கடந்து ஓடி சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய திரைப்படம். மலையாள மொழிகளிலும் நூறு நாள் கடந்து ஓடி ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது படையப்பா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சௌந்தர்யா மற்றும் ரம்யா கிருஷ்ணன் நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு இரநூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். மலையாள மொழிகளில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் கடந்து ஓடிய மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு கேரளத்துலேயுமே. அடுத்த திரைப்படமாக நம்ம பார்க்க போகிறது வீரா. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் ரோஜா, மீனா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் நூற்றி எழுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மலையாள மொழியில் எழுபது நாள் கடந்து ஓடி ஒரு ஹிட்டை கொடுத்துருக்கு. அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறது சிவாஜி. இந்த திரைப்படம் தமிழில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ஸ்ரேயா நடிச்சிருக்கும் இந்த திரைப்படம் தமிழில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. மலையாள மொழியிலும் இந்த திரைப்படம் எழுபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்துருக்குது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்த திரைப்படங்களில் மலையாள மொழியில் வெளிவந்து நூறு நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இது மாதிரி மற்ற நடிகர்கள் படங்கள்லாம் வெளியிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.